லைகா புரொடக்ஷன் சுபாஸ்கரன் வழங்கும் அனுபமா பரமேஸ்வரன் நடிப்பில் லாக்டவுன் டிசம்பர் 5 முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
எடப்பாடி பழனிசாமி கட்சியை கைப்பற்றதுக்கு நாளைக்கு தோத்தம் பிறகு செங்கோட்டையன் போட்டியா வந்துருவாருன்னு செங்கோட்டையன் நீக்கியிருக்கிறார். காங்கிரஸும் விஜயை உதாசீனப்படுத்தினால அதை திசை திருப்பதுக்கு ஆதவ் ஜான் ஆரோக்கியசாமிக்கு செங்கோட்டையன் கிடைச்சாரு.
பள்ளி குழந்தைகள் கூட கேட்டால் பேர் சொல்லக்கூடிய தளபதி அப்படிங்கிறதுல இருந்து ஆரம்பிக்கிறாரு.
விஜய் கட்சியில இருந்து அப்படிதான் பேச முடியும்.
ஏன் செங்கோட்டையனை பாஜக பயன்படுத்தவில்லை?
20% எடப்பாடி முக்கியம்.
இவ்வளவு ஓபிஎஸும் பதிவு செய்யறாரு, நான் அதிமுக ஒன்றிணைகிறது இன்னும் ஒரு மாதங்களுக்குள்ள நிறைவடைஞ்சிருங்கிறாரு.
அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. எடப்பாடி தான் அதிமுக. 47% ஸ்டாலின் எடுத்த வாக்கை விஜயால அசைக்க முடியாது. அவர் எடப்பாடி வாக்கை தான் பாதிப்படை செய்வார்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம் யா சார்.
அதிமுகலேருந்து தன்னை நீக்கியது, அடிப்படை உறுப்பினர்லேருந்து நீக்கியது, நான் விசுவாசியாக இருந்தேன், உண்மையாக இருந்தேன், நேர்மையாக இருந்தேன், அம்மாவுக்கும் இருந்தேன், எம்ஜிஆருக்கும் இருந்தேன், எடப்பாடிக்கும் இருந்தேன். அப்பேற்பட்ட என்னைய நான் சசிகலாவோட தேவர் ஜெயந்தியில எல்லாம் ஒன்றிணைக்கணும் தான் பேசினேன். அந்த ஒன்றிணைப்பு பேசினதுக்காகவே என்னை உறுப்பினர்லேருந்து தூக்குனாங்க, அது ஆண்டவன் பார்த்து கொள்வான்னு சொல்லி ரொம்ப மனவேதனையோட அதையும் பதிவு செஞ்சிருக்காரு.
எடப்பாடி பழனிசாமி கட்சியை கைப்பற்றதுக்கு நாளைக்கு தோத்தம் பிறகு செங்கோட்டையன் போட்டியா வந்துருவாருன்னு செங்கோட்டையன் நீக்கியிருக்கிறார். இது அரசியல் முடிவு தான். எடப்பாடி செங்கோட்டையனை போட்டியாளராக பார்த்தாரு. போட்டியாளர் கட்சியை கைப்பற்றிட்டு அவர் ஏமாந்து போறதுக்கு தயாரில்லை. கட்சியை கைப்பற்றக்கூடிய அளவில் செங்கோட்டையனை நீக்கிட்டார், அவ்வளவுதான்.
அதே போல
நீக்கிட்டு அந்த டைம்ல காங்கிரஸும் விஜயை உதாசீனப்படுத்தினால அதை திசை திருப்பதுக்கு ஆதவ் ஜான் ஆரோக்கியசாமிக்கு செங்கோட்டையன் கிடைச்சாரு. செங்கோட்டையன் அதுல ஒரு முக்கியத்துவத்தை பெற்றுக்கிட்டார். 25 நாளுக்கு பிறகு
காங்கிரஸ் தவெகவை ஒதுக்கிருச்சு, அதுதான் காரணம் செங்கோட்டை இணைகிறது.
அதை திசை திருப்பதுக்கு செங்கோட்டையனை அவங்க சேர்த்து அந்த இதை வந்து திசை திருப்பக்கூடிய வேலையை வெற்றிகரமாக செய்துட்டாங்க.
ம் ம்
ஊடகங்களும் அதுக்கு துணை நிற்குது. இது தினத்தந்தியில் கட்டுரை எழுதான்னு பார்ப்போம்.
ம் ம்
சிவந்தி பாலசுப்ரமணியம் ஆயத்தன் காங்கிரஸ் புறக்கணிச்சிடுச்சு, அதனால திசை திருப்பு முயற்சி தான்னு ஆர்டி சொல்றாரு.
ஆ ம்
அவர் திடீர்னு திடீர்னு அடிச்சுட்டு இருக்காரு. நீங்க 4% சீமானுக்கு தான் போட்டு ஜாதிக்குள்ளே பொறாமையை காட்டினீங்க,
ம் ம்
அந்த மாதிரி உங்களுக்கு ஒரு பொறாமை இருக்குது, சீமானை இருட்டடி பண்றீங்க அப்படின்லாம் பேசுறான்னு சொல்லும்போது இந்த உண்மையையும் அவங்க எழுதுறாங்களாங்கிறத தினத்தந்தியை நம்ம வாட்ச் பண்ணி பார்ப்போம்.
ம் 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 சார், அப்போ அதே போல் நீங்கள் செங்கோட்டையன் வந்து உங்களுக்கு நல்ல நெருங்கிய நண்பர், அதெல்லாம் கேள்விப்பட்டோம். அதே போல் செங்கோட்டையன் வந்து ஒரு மூத்த அரசியல்வாதி, தமிழ்நாட்டு மக்களால் பார்க்க மதிக்கக்கூடிய ஒரு லீடராக தான் இருந்தார். அப்பேற்பட்டவர் வந்து விஜயுடைய ரசிகர் போல பேசக்கூடிய இந்த பத்திரிகையாளர் சந்திப்புங்கிறது ஒரு பெரிய ஆச்சரியத்தை ஏற்படுத்துது. பள்ளி குழந்தைகள் கூட கேட்டால் பேர் சொல்லக்கூடிய தளபதி அப்படிங்கிறதுல இருந்து ஆரம்பிக்கிறாரு. நீங்க விமர்சகரா அவருடைய அந்த அரசியல் பேச்சை நீங்க பார்த்திருப்பீங்க, அந்த பேச்சுக்கும் இந்த பேச்சுக்கும் வித்தியாசத்தை எப்படி பாக்குறீங்க?
While in Rome be a Roman. Vijay கட்சியில இருந்து அப்படிதான் பேச முடியும். பிறகு என்ன மாதிரி விஜய் பச்சோந்தி அவரு ராஜ்யசபா பதவிக்காக ஈழத்தமிழர் கொண்டு குடிக்கும் போது ராகுல் காந்தியை போய் பார்த்தாரு.
ம் ம் ம்
எப்பா இது உண்மையா இல்லையாப்பா? அதை ஒரு ஜான ஆரோக்கியசாமி அவர் இவர் உதயநிதி ஸ்டாலின் இன்னைக்கு பிறந்த நாள் அவருக்கு, அவர் வந்து தேட்டர் கொடுக்கலங்கிறதுக்காக அனில் போல போய் ஜெயலலிதாவுக்கு உதவுனாரு.
ம் ஆமா. ம் ம்
தலைவா படத்தை ஜெயலலிதா அடிச்சதுனால கோயம்புத்தூர்ல காத்து கிடந்து
ம்
இவர் மோடியை பார்த்தாரு.
ம்
இப்படியா பேச முடியும்?
ம் அப்பா
விஜய் சந்தர்ப்பாதி பச்சோந்தி சிவாஜி சம்பத் மாதிரினா பேச முடியும்?
ம்
இப்படிதான் ப்ரொமோட் பண்ணணும். ஒயிலின் ரோம் பி ரோமன்,
சார், இப்போ மாவட்ட தலைவர்கள்லாம் ஜனநாயகன் அப்டேட்டே ஸ்டேட்டஸ் வைக்கிறாங்க வாட்ஸ்அப்லலாம். இப்போ செங்கோட்டையன் அந்த லிஸ்ட்ல வந்துட போறாரு, அவரும் ஸ்டேட்டஸ் வச்சிட போறாரு சார்.
ஒயிலின் ரோம் பி ரோமன் சொன்னா அதுல எல்லாமே அடங்கி போச்சு. யா சார்,
அவர் சொன்ன ஒரு விஷயம் என்னன்னா, தேசிய கட்சிகள் பின்தொடர்ந்தார்கள் அப்படின்னாங்க. நீங்க பாஜகன்னு வெளிப்படையா சொல்லிட்டீங்க.
காங்கிரஸ் இல்ல, காங்கிரஸ்ல எவனும் சேர்க்க மாட்டான்.
அதுதான் பாஜகன்னு தெளிவா சொல்லிட்டீங்க. பாஜகவுக்கும் நயினாருடைய தலைமைங்கிறது ஒரு அதிருப்தியான சூழல் தான் அங்க நிலவிட்டு இருக்கு. ஏன் செங்கோட்டையனே பாஜக பயன்படுத்தவில்லைன்னு நினைக்கிறீங்க?
செங்கோட்டையனை பயன்படுத்தி தான் எடப்பாடிக்கு 20% என்டிஏக்குள்ள கொண்டு வந்தாங்க.
இல்லை சார், பாஜக இணைக்கிறதுக்கான ஏன் முயற்சிகள் எடுக்கலன்னு நீங்க நினைக்கிறீங்கன்னு கேட்கிறேன் நான்.
20% எடப்பாடி முக்கியம். நாளைக்கு எடப்பாடியை நல்ல குட் ஹியூமர்ல வச்சுக்கிட்டு உங்க தலைமையில 30% தாண்டாது ஐயா, 30 மேக்சிமம் 35க்கு மேல போக முடியாது.
ம் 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 ம்
அதனால நீங்க இன்னொரு தலைமையை நிதிஷ்குமார் மாதிரி சிஎம்ஆ ஏற்றுக்கிடுவீங்களான்னு பிஎம்ஓல இருந்து எடப்பாடிகிட்ட கேட்க வாய்ப்பு இருக்குது.
ம் ம் ம்
அண்ணாமலை அதற்கான முன்னெடுப்புகளை செய்ய வாய்ப்பு இருக்குது.
ம் அண்ணாமலை அதிருப்தி இல்லைன்னா இல்லையா சார்?
சத்திரியன் குருமூர்த்தி, நிர்மலா சீதாராமன் போன்றவங்கெல்லாம் வைஸ் பிரசிடென்ட் உட்பட அதுக்கு ஃபெசிலிட்டேட் பண்ணதுக்கான சாத்தியக்கூறுகளும் இருக்குது.
ம் ம் ம்
இது தேர்தல் நெருங்கக்கூடிய காலத்தில் இது தெரியும்.
ம் ம்
இன்னைக்கு அதை பூடகமாக எதிர்பாராத அணி அமையும்னு டிடிவி தினகரன் சொல்லியிருக்கிறாரு.
ஒரு பக்கம் பதிவு செய்கிறாரு.
அந்த எதிர்பாராத அணி என்னங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம்.
அதே போல ஓபிஎஸும் பதிவு செய்கிறாரு, நான் அதிமுக ஒன்றிணைகிறது இன்னும் ஒரு மாதங்களுக்குள்ள நிறைவடைஞ்சிருங்கிறாரு. அவர் எந்த கோணத்துல அவர் ஒரு பக்கம் சொல்றாரு.
அதெல்லாம் ஒன்றிணையாது. எடப்பாடி தான் அதிமுக, பிடிச்சவரு விட மாட்டார்.
ம் அதுல அதான் சார் எடப்பாடி தெளிவா இருக்காரு. அப்ப ஓபிஎஸ் உடைய அடுத்த முடிவுகள் தவெகவை நோக்கி இருக்குமா இல்ல தேசிய கட்சியான பாஜகவை நோக்கி இருக்குமா?
பாஜக தான் மோடிக்கு அப்பாயின்மெண்டே கிடைக்கலையே அவருக்கு,
பாஜக வேணாங்கிறாங்களா, எப்படி எடுத்துக்கிறதுன்னு கேட்கிறேன்.
இதுவரை கிடைக்கலங்கிறதானப்பா உண்மை.
அப்ப அவருடைய பார்வை தவெகவை நோக்கி.
கிடைக்கலங்கிறது ஃபேக்ட். மற்றபடி துக்ளக் ரமேஷ் கொடுக்குறதெல்லாம் கற்பனை கேசியங்கள். சாக்கடை ஜலம் பண்ணாலும் வீடு தீப்பற்றி எரியும் போது கொண்டு அணைக்குன்னு சொல்லும்போது மோடி இன்க்ளூசிவ் அலையன்ஸில் சசிகலா வர முடியாது நான் சொன்னேன்.
ம்
இதுக்கு மேலே சில விஷயங்களை என்ன நீ ரொம்ப கம்பல் பண்ணி பேச வைக்காத.
ம் ம் ம்
இதெல்லாம் பொருத்தி பார்க்குறவங்க, விவரம் உள்ளவங்களுக்கு நான் என்ன சொல்கிறேன், எப்படி ஜெயித்தேன், எந்த ரூபத்தில் ஜெயித்தேன், எப்படி ஜெயித்து நின்று 26லையும் ஜெயிக்கிறதுக்கு வியூகம் வைக்கங்கிறது எனக்கு தெரியும்.
ம் ம்
ஓபிஎஸ்க்கு திமுக ஆப்ஷனும் இருக்குது.
ம் அப்ப அந்த டிடிவி சொல்லக்கூடிய அந்த மூன்றாவது பெரிய அணி எது எதெல்லாம் இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க சார்?
ஸ்டாலினை பார்த்துட்டு வந்திருக்கிறார். இங்கே எல்லாமே கற்பனைன்னு சொல்ல முடியாதுங்க, வரட்டு பார்க்கலாம்.
ம்
சில இடங்கள்ல நான் ஒரு அரசியல் விமர்சகராக இல்லை, பிளேயர் ஆட்டம் இருக்கிறேன்.
ம் ம்
மற்றவங்கெல்லாம் சுமன் ஸ்ரீராமெல்லாம் அரசியல் விமர்சகர் தான், பெருமாள் மணி அரசியல் விமர்சகர் தான்.
ம் ம்
அப்போ நான் பெருமாள் மணி கூட சண்டை போக முடியாது. என் தம்பி சுமன் ஸ்ரீராம மதிப்புக்கு மரியாதைக்குரிய ஒரு பெரிய மனிதர், ஷுவரா பெரிய மனிதர், அதுல எந்த மாற்றமும் இல்லை.
ம் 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 ம்
நான் ஒரு பிளேயரா இருக்கும்போது வந்து சில கருத்துக்களை சொல்லும்போது சில லிமிடேஷன்ஸ் எனக்கு இருக்குது.
கண்டிப்பா.
நான் ப்ளே பண்றதை மற்றவங்க அவுட்விட் பண்ண பார்ப்பாங்க. ஸோ சொல்ல ஒரு பிராட் லைன் தான் சொல்ல முடியுமே தவிர ஒரு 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 ரேகையை தான் சொல்ல முடியுமே தவிர முழுக்க சொல்ல முடியாது. இப்போ என்னோட பிள்ளைக்கே என்ன எதிர்க்கக்கூடிய சவுக்கு சங்கரையும் இவர் ரங்கராஜ் பாண்டேயும் ஜேவிசி செர்ராமையும் கிஷோர் கே சாமியும் நான் பயன்படுத்த வேண்டியது இருக்கும் நாளைக்கு. ஸோ எல்லா விஷயத்தையும் உடைச்சி பேச முடியாது. ஸ்டாலின் 45 விழுக்காடு வாக்குகள் தாராளமாக எடுப்பார். 2024 மக்களவையில் ஸ்டாலின் எடுத்த ஓட்டு அவர் தலைமைக்கு விழுந்த ஓட்டு, ராகுலை முன்னிறுத்தி எடுத்த ஓட்டு அல்ல. 48 விழுக்காடு வருவார் நான் சொன்னேன். 47 விழுக்காடு ஓட்டு ஸ்டாலின் வந்திருக்கிறாரு. ஸ்டாலின் வர்சஸ் அதர்ஸ் தான். Stalin versus Edappadi, Stalin versus Seeman, Stalin versus செங்கோட்டையனால் முன்னிறுத்தப்படக்கூடிய விஜய், இதுதான் இன்னைக்குள்ள நிலைமை. ஸோ இந்த நிலைமையில 57-62 காமராஜ் உயரத்துல ஸ்டாலின் இருக்கிறாரு. ஸ்டாலினுக்கும் அடுத்து வரக்கூடியவங்களுக்குள்ள வித்தியாசமே ரெட்டை இலக்க சதவீதத்துல இருக்கும். 100க்கு 100 இது உண்மை. ஸ்டாலினை பற்றி நான் சொன்னது எதுவுமே தப்பாக இல்லை. விக்கிரவாண்டியில விஜய்க்கு 20 விழுக்காடு ஓட்டு இருக்குன்னு சொல்லும்போது போலரைசேஷன் தான் வரும் நான் சொன்னேன். நோட்டாக்கு ஓட்டு கீழே குறைஞ்சு போச்சு. அது போல ஈரோடு கிழக்குல 70 விழுக்காடு ஓட்டுக்கு மேல திமுக எடுப்பாங்கன்னு சொன்னேன். எந்த இதுவுமே ஸ்டாலினை பற்றி நான் சொன்னது தவறா இல்லை.
இல்ல. அதுதான் சார், இப்ப திமுக வந்து கிறிஸ்டல் கிளியரா இருக்காங்க 2026 தேர்தலுக்கு.
கண்டிப்பா இந்த இலவசங்களுக்கு வரக்கூடிய ஓட்டு ஸ்டாலினுக்கு தான் அதிகம் போகும். அது நிதிஷ்குமாருக்கு போச்சு, பாஜகவுக்கு போச்சு, மகாராஷ்டிராவில். இந்த மாதிரி அந்த அமைப்பில் இருந்து இலவசங்களை கொடுக்கறதுக்கு தான் கொடுக்கவங்களுக்கு தான் போகும். இலவசங்கள் ஜோதியில செங்கோட்டையனின் தலைவர் விஜயும் கலந்துட்டாரு. சீமான் கார் கொடுப்பேன்னு விஜய் சொன்னதுக்கு நான் கார் கொடுப்பேன்னு சொல்லி ஆட்சிக்கு வந்து அம்பேத்கர் படத்தை கொடுப்பேன்னு பாபா சேகர் பீம்ராவ் அம்பேத்கரை நம்பி நான் நிற்கன்னு சீமான் முன்னெடுக்கிறாரு. எம்ஜிஆரை நம்பி நிற்கிறான்னு செங்கோட்டையனை சேர்த்துக்கிட்டு விஜய் நிற்கிறாரு.
அப்ப ஒன்னு டிவிக்கே ஒன்னு டிஎம்கேன்னு சொன்ன அந்த கனவு
அது பிரசாந்த் கிஷோர் என்டிஏக்கும் ஜன் ஸ்வராஜ் பார்ட்டிக்கும் தனக்கு தான் போட்டின்னு சொன்னார் இல்லையா? அதனால திமுக ஓட்டு அப்படியே இருக்கும். பீகார்ல என்டிஏ ஓட்டு அப்படியே இருந்த மாதிரி, பாராளுமன்ற ஓட்டு அப்படியே அசம்பிளிக்கு இருந்தது மாதிரி 48-48 நினைக்கிறேன். டேட்டாவை செக் பண்ணிடுங்க.
பண்ணிடுங்க.
இது அந்த நியர்லி. அதே மாதிரி 47% ஸ்டாலின் எடுத்த வாக்கை விஜயால அசைக்க முடியாது. அவர் எடப்பாடி வாக்கை தான் பாதிப்படை செய்வார் எம்ஜிஆர் சொல்லி.
சார், இப்போ நீங்க சொன்ன மாதிரி திமுகவுக்கு வந்து கிளியரான ஒரு ரூட்டு கிடைச்சிருச்சு. அதிமுக ஒரு விதமான அதிருப்தியில தான் இருக்காங்க. ஆனா பாஜக அதிமுகவை சப்சன் பண்ணி கூட்டு போறதுக்கான டிராவல் லென்த் வந்து இல்லை. ஏன்னா இரண்டு கூட்டணிகளும் இருந்தாலும் மறைமுக நேரடியாகவே சில பிரச்சனைகள் அங்கே நடந்துட்டு இருக்கு. ஆனா திமுகவுக்கு கிளியரா இருக்கு, கூட்டணியும் கிளியரா இருக்கு,
இன்டாக்டா இருக்கு. காங்கிரஸ் வந்து மோடி அடிச்ச அடியில ராகுல் ஸ்டாலின் சரண்டர் ஆயிட்டாரு.
அதான் கிளியரா இருக்கு.
அண்ணே திருச்சி வேலுசாமி அண்ணே, ஜோதிமணி அம்மையாரு, இவர் மாணிக்கம் தாகூர், இந்த ரெண்டு பேரும் எம்பி ரெண்டு பேரும் ஸ்டாலின் ராகுலுக்கு முன்னாடி போய் இவங்க சரண்டர் ஆயிருவாங்க.
ம் ம் ம்
வேலுசாமி அண்ணன் அவரு தெரியும் எங்க வந்தவர் யாருன்னு எங்க அண்ணனுக்கு தெரியும், அவரு ஸ்டடியா இருப்பாரு.
போட்டு பொளக்குறாரு அவரு. அதான் சார், இப்ப இந்த டிராவலுக்குள்ள அதிமுக பாஜகவுக்கு கிடைக்காத அந்த வாக்குகளை சீமான் கைப்பற்றுவாராங்கிற ஒரு ஸ்ட்ராட்டஜி இருக்குல்ல சார். சீமான் எப்படி இதுல டிராவல் பண்ண போறாரு?
சீமான் இதுல 6 பிராமணர்களை கேண்டிடேட்டா போடுறாரு.
26ல.
26 6 பிராமணர் போடுறாரு. முஸ்லீமுக்கு ஸ்டாலினுக்கு தான் போடுவாங்கன்னாலும் 10 முஸ்லீம்ஸை போடுறாரு. அது தெளிவா, அதுலயும் தெளிவா இருக்கிறார்.
ம் ம் ம்
6 பிராமின்ஸை கேண்டிடேட் போடுறாரு.
ம்
மோடி தலைமைக்கு விழுந்த மாற்றம் பண்ணு அண்ணாமலை மூலமா விழுந்த பிராமின்ஸ் ஓட்ஸை எடப்பாடியை பலகீனப்படுத்தி கையில எடுக்க பார்க்கிறாரு.
ம் ம் ம்
ஸ்ரீரங்கத்துல கூட ஒரு ஐயங்காரை போடுறதுக்கு பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்குது.
ம்
மற்ற சிட்டியை சுத்தியே 5 போடுறாரு.
ம்
காசிநாதன் ஒருத்தரை மயிலாடுதுறையில போடுறாரு.
ம் ம்
அப்போ இதுல வந்து மோடி பிரதமர்னு விழுந்த மாற்றம் பண்ண அண்ணாமலை ரூபத்துல ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள்னு பெருந்தலைவர் காமராஜ் வார்த்தைக்கு ஏற்ப 24 வாக்களித்த பிராமணர்கள் சீமானுக்கு வாக்களிக்க வாய்ப்பு இருக்கு.
ம் ம் ம்
ரங்கராஜ் பாண்டேங்கிற பிகாரி பிராமணரை விட்டுருங்க, இன்னும் 1-2 பிராமணர்கள் வியாபார பிராமணர்களை விட்டுடுங்க, அவன் வியாபாரம் பண்ணிட்டு தெரியுமா.
ம் ம் ம்.
சாதாரண பிராமணர்கள் சீமானுக்கு வாக்களிக்க,
இல்லை, நீங்க சொன்ன நானே அதிர்ச்சி ஆயிட்டேன். அவர் தான் ஏதோ நிக்க போறாரான்னு.
சாதாரண பிராமணர்கள் வந்து சீமானுக்கு வாக்களிக்க தயாராக இருந்தார்.
ம் ம்
அவர் என்னன்னா ஒரு நாங்கள் பிரமொழியாளருக்கு எதிரி இல்லைன்னு அவருக்கு ஸ்ரீரங்கத்தை கொடுத்துருவார்.
ம் ம்
ஒன்று. ரெண்டாவது, ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள் தாளக்கடப்பாறை தற்காது பெரிய தர்மங்கிற ஐயா வைகுண்டர் வழியில நின்று இந்த நாடார்கள் மோடி பிரதமருக்குன்னு வாக்களிச்சவங்களை சீமான் தன் பக்கம் கொண்டு வரதுக்குள்ள வியூகத்தை பண்றாரு.
ம் ம் ம்
தமிழை மோடி உயர்த்தி பேசியிருக்காருங்கிறத அவர் பரமக்குடியில் அன்னைக்கு பெருசா படும்போது மோடி, அதாவது பிஜேபி கொள்கைகளுக்கு எதிரால மோடி அந்த 18 விழுக்காடு மோடிக்கு ஆதரவு இருந்தனால அந்த ஒரு கண்ணோட்டமும் இருக்கலாம், அது அவர் பேசியிருக்கிறாரு.
ம் ம். புரியுது புரியுது. ம். புரியுது. ஆ ஆ. ம்
அடுத்து முக்குலத்தோரை எடப்பாடிக்கு எதிராக திருப்புறதுல சீமான் குறியா இருக்கிறாரு.
ம் ம்
சசிகலா, தினகரன், ஓபிஎஸ் 10.5.
ம்
இதனால முக்குலத்தோர் எடப்பாடிக்கு எதிராக இருக்கிறதுனால அவர் நீங்க 4.5 வருஷமா இருக்கும்போது பசும்பொன் ஐயா முத்துராமலிங்க தேவருக்கு பாரதரத்னா ஐயா வாங்கி கொடுக்கல, இப்போ நீங்க கேட்குறீங்கிறத அவரோட சந்தர்ப்பாத அரசியல் நிலைப்பாட்டை சீமான் வந்து அதுக்குள்ள வெளிப்படுத்துறாரு.
ம் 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 ம்
நான் வெள்ளாள கவுண்டர்கள் வந்து மோடிக்கு ஆதரவளிச்சவங்க தனக்கு ஆதரவளிப்பாங்கன்னு நினைக்கிறாரு.
ம்
நான் வன்னியர்கள் மோடிக்கு ஆதரவளிச்சவங்க தனக்கு எடப்பாடியை ஏற்றுக்காம தன்னை ஆதரிப்பாங்கன்னு நினைக்கிறாப்புல.
ம் ம்
ஸோ இந்த 18 விழுக்காடு மோடி தலைமைக்கு விழுந்த ஓட்டில் பெரும்பகுதி தனக்கு வரும், எடப்பாடிக்கு விழாதுன்னு நினைக்கிறாங்க. அதுல சீமானுக்கு ஆதரவாட்டு தமிழிசை அம்மையார் இருக்காங்க.
ம் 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 ம்
நாடார் நாடாருக்கு ஆதரவா இருக்காருன்னு பாக்குறீங்களா? சீமானுக்கு ஆதரவா நயினார் நாகேந்திரன் இருக்கிறாப்புல.
ம் ம்.
சீமானுக்கு ஆதரவா நிறைய ரங்கராஜ் பாண்டே இருக்காப்புல.
இன்னொருத்தர் விட்டீங்களே, அண்ணாமலைய.
யாரு? அண்ணாமலை மோடிக்கு ஆதரவா இருக்கிறார். இவங்க
என்ன சார், பாஜக தரப்புல இருந்து சீமான் அண்ணனுக்கு உறுதுணையா அண்ணாமலை இருக்காருன்னு தகவல்லாம் சொல்றாங்க.
அது சீமான எடப்பாடியை சிஎம்மா சொல்லாம நிதிஷ்குமார் மாதிரி ஒரு சிஎம்மா சொல்ல முடியுமாங்கிற அந்த பாசிபிலிட்டியை அண்ணாமலை பார்த்துட்டு இருக்கிறாரு.
ஆ.
இவங்க பாஜக அண்ணாமலை உழைப்புல அண்ணாமலை ஒரு ஹீரோவா பார்த்து எடுத்த 11.4 விழுக்காடு வாக்குக்கு ஒரு 3-4 விழுக்காடு வாக்கு சீட்டு வாங்கிட்டு போனா போதும்னு கருதி, என் தம்பி நாகராஜ் கூட இருக்கிறான், கருதி மீதி ஓட்டெல்லாம் சீமானுக்கு போனா போதும்னு கரு நாகராஜன், நயினார் நாகேந்திரன், தமிழிசை அம்மையாரு, இப்படி பலரும் கொஞ்சம் சீட்டு பிஜேபிக்கு போதும். ஏன்னா மீதி இடம் மோடி பிரதமர் விழுந்த நாடார் ஓட்டு, முக்குலத்து ஓட்டு, பிராமணர் ஓட்டெல்லாம் சீமானுக்கு தானே போகுது. சீமானுக்கு போகக்கூடிய அந்த ஓட்டுக்கு நம்ம ஏன் எடப்பாடி கிட்ட சீட்டு வாங்கணும், நம்ம கொஞ்சம் சீட்டு வாங்கினா போதும் அப்படின்னு ரங்கராஜ் பாண்டே, இவர் நயினார் நாகேந்திரன், தமிழிசை அம்மையார் போன்றவங்கெல்லாம் பேசிட்டு இருக்காங்க. இவங்கெல்லாம் சீமானுக்கு அனுகூல செய்யக்கூடியவங்க.
இப்ப அண்ணாமலை என்ன செய்ய போகிறார், புதிய கட்சி ஆரம்பிக்கிறார் இந்த மாதிரிலாம் தகவல்லாம் வந்துச்சு. இப்ப அண்ணாமலையோட ஸ்டாண்ட் என்னவா இருக்கும்? அண்ணாமலை இல்லாத பாஜகங்கிற ஒரு இது இருக்கு. இப்ப தவெகவை எதிர்கொள்ள பாஜகவுக்கு ஒரு நல்ல சக்தி அண்ணாமலை. இப்ப அண்ணாமலை என்ன செய்ய போறாருங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல.
Annamalai, Dinakaran, OPS, RD team, PMO எல்லாமே பல லார்ஜர் கான்செப்டுக்குள்ள விஷயங்கள் போகும். அது நீங்க பொறுத்திருந்து பாருங்க. அண்ணாமலைக்கு தூத்துக்குடி கங்கை கொண்ட சோழபுரத்துக்கு மோடி வரும்போது இம்பார்ட்டன்ஸ் இல்லை. அதுக்கு பிறகு கோயம்புத்தூர்ல இம்பார்ட்டன்ஸ் வரும்னு நான் சொன்னேன். வரதுக்கு முன்னாடியே நான் சொன்னேன். பார்க்க மாட்டாருன்னு சொன்னாங்க, ஒதுக்கி தள்ளிடணும்னு ஆசைப்பட்டாங்க. பார்த்தாரு, தட்டி கொடுத்தாரு. அதுதான் இந்தியா ஃபுல்லா நியூஸ். அண்ணாமலைக்கு கேரளாவில் செல்வாக்கு இருக்கு. இது போலி இல்லை, இது உண்மை. ஒரு சில ஜான் ஆரோக்கியசாமிக்கு போலி இது இல்லை. பாஜகவுக்குள்ள எல்லா இடத்துலயும் அண்ணாமலை ஒரு ஹீரோவா இந்தியா ஃபுல்லா எல்லா மாநிலங்கள்லயும் இருக்கிறாரு. அண்ணாமலையை பொறுத்த அளவுல மோடி புதுசா முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறது. அண்ணாமலை ரூட்ல மோடி சில ஆட்டத்தை ஆட போறார். ரெண்டு ரெட்டலைக்கு ஒரு தாமரைங்கிறதையும் தாண்டி வேற சில ஆட்டத்தை ஆட போறாரு. அதுக்கு இந்த முறை எங்க கருத்துக்கு எதிராக இருந்த சத்ரியன் குருமூர்த்தி, நிர்மலா சீதாராம் போன்றவங்களும் ஆதரவா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. So many ifs and buts. 21ல ஜெயித்துட்டங்கிறது வந்து என்னோட வெற்றி இல்லை, கடவுள் அருள், சகோதரத்தின் வெற்றி, கடவுள் அருள், சகோதரத்தின் வெற்றி, பிரெட்டர்னிட்டியோட சக்சஸ். என் பின்னாடி எத்தனை பேர், என் தம்பி RSS Kannan, மறைந்த கோசல்ராம், எத்தனை பேர், எத்தனையோ நாடார் அமைப்புகள், 5 தடவை அருண் ஜேட்லி, சுரேஷ் பிரபு, ஜவடேக்கர், இவங்களெல்லாம் பார்த்து சசிகலா தினகரன் அலோ பண்ணக்கூடாதுன்னு ரெட்டை ரயில் பாதைக்காகவும் இதுக்காக வந்த எத்தனையோ நாடார் சமூக அமைப்புகள் எல்லாரும் அதுல இருந்தாங்க. பிஎம்ஓல இருந்த ஒரு மருத்துவர் இருந்தாரு, ஐபில நிறைய பேர் இருந்தாங்க. எங்க கருத்து மோடிக்கிட்ட எடுபட்டு உண்மையாட்டும் நேர்மையாட்டும் மோடிக்கிட்ட எங்க கருத்தை சொன்னோம். அந்த கருத்து சத்ரியன் குருமூர்த்தி, இல கணேசன்ஜி, ஹெச் ராஜா, தென் சுப்பிரமணிய சாமி, எங்க பங்காளி பொன்னார், இவங்க எல்லாத்தையும் மீறி எடுபட்டது. அத்தனை நாடார் அமைப்புகளும் டெல்லியில வந்து சசிகலா அலோ பண்ணக்கூடாதுன்னு சொன்னாப்புல. அப்ப நாங்களே போய் சொன்னோம்.
சுரேஷ் பிரபுட்ட சொன்னோம், நடராஜன் என்ன பண்றாரு, அவர் நம்மளை யூபியில தோக்கடிச்சவராச்சேன்னு கேட்கும்போது நான் சொன்னோம், Natarajan anti Hindu, anti national, anti Brahmin, anti BJP, anti Kallar, anti Kalachuri Kshatriyas, இவ்வளோத்தையும் சொன்னேன்.
ம். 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 ம்.
அப்போ நீங்க பிஎம் ஓட்டெல்லாம் சொல்லிட்டீங்களான்னு சுரேஷ் பிரபா சொன்னார்.
ம்.
ஒரு நேர்மையான நாணயமான பாஜக தலைவரை நீங்க அமித்ஷாட்ட கூட்டிட்டு போய் பேசுங்க, ஜவடேகிட்ட பேசுங்க அப்படிங்கிற கருத்தை வெங்கையா நாயுடு ஃபோன் பண்ணி சொன்னார். ஸோ அருண் ஜேட்லிகிட்ட இன்னொரு ஒரு திமுக எம்பி எங்களுக்கு அப்பாயின்மெண்ட் வந்தார். எங்க கருத்து மோடிக்கிட்ட எடுபட்டு அதுக்காக 26லயும் எங்க எஃபர்ட்ஸை நாங்க போடுறோம்.
ம். ம்.
இதுல so many ifs and buts.
ம். ம்.
எடப்பாடிக்கு சம்மதம் இருக்கு, சம்பந்தப்பட்ட தலைவருக்கு சம்பந்தம் இருக்கு.
அப்ப முக்கியமான ரோல் தான் அண்ணாமலைக்கு.
அந்த முக்கியமான ரோல்ல அண்ணாமலை இருக்கிறாரு.
ம்.
அண்ணாமலை மோடிக்கு பெரிய வேல்யூ.
இவ்வளவு நேரம் பல்வேறு கேள்விக்கு பதில் தந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி சார்.